அண்மைச் செய்தி. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா சற்று நேரத்தில் மதுரை வர உள்ள நிலையில் சென்னையில் ராமதாஸை ஆடிட்டர் குருமூர்த்தி சந்தித்திருக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா சற்று நேரத்தில் மதுரை வர இருக்கும் நிலையில் சென்னையில் ராமதாஸை ஆடிட்டர் குருமூர்த்தி சந்தித்திருக்கிறார். ராமதாசுடன் ஆடிட்டர் குருமூர்த்தி சந்தித்திருக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா சற்று நேரத்தில் மதுரை வர இருக்கும் நிலையில் ராமதாஸை ஆடிட்டர் குருமூர்த்தி சந்தித்திருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் பாமகவை கொண்டு வருவது குறித்து ராமதாசுடன் ஆடிட்டர் குருமூர்த்தி பேசியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்கலாம். பாண்டியராஜன், வணக்கம். இந்த சந்திப்பு குறித்து மேலும் சொல்லுங்க.
தைலாபுர தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை ஆடிட்டர் குருமூர்த்தி சந்தித்து பேசியிருந்த நிலையில இன்று சென்னை வந்திருந்தார் பாமக நிறுவனர் ராமதாஸ். அவரை மீண்டும் ஆடிட்டர் குருமூர்த்தி சந்தித்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இன்று மதியம் சென்னை வந்த ராமதாஸ் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு டி நகர் இல்லத்தில் இருக்கக்கூடிய AK மூர்த்தி அவருடைய மகன் விஜய் மகேஷ் அவர்கள் இல்லத்திற்கு வந்திருந்திருக்கிறார். அங்கு ஆடிட்டர் குருமூர்த்தியும் வந்திருக்கிறார். அந்த சைதை துரைசாமி அவர்கள் மூவரும் இணைந்து இங்கே பேசியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக தைலாபுர தோட்டத்தில் பேசியதன் பிறகாக இன்று மீண்டும் ஆடிட்டர் குருமூர்த்தியினான சந்திப்பு என்பது நிகழ்ந்திருக்கிறது. நாளை மத்திய அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வரக்கூடிய நிலையில என்டிஏ கூட்டணியில் பாமகவை இணைப்பது குறித்து ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களிடம் பேசியிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இன்று மதியம் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களிடம் பாஜகவில் இருந்து கூட்டணிக்கான அழைப்பு வந்ததா என்கின்ற ஒரு கேள்வி செய்தியாளர்களிடமிருந்து முன்வைக்கப்பட்டது. ஆனால் அவர் இதுவரை எந்த அழைப்பும் எனக்கு வரவில்லை என அவர் ஒற்றை வரியில் பதில் சொல்லியிருந்தார். ஆனால் குருமூர்த்தி அவர்கள் இன்று மீண்டும் ராமதாஸ் அவர்களை சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக டி நகரில் இருக்கக்கூடிய நார்த் ரோட்டில் இருக்கக்கூடிய AK மூர்த்தி, பாமகவில் இருக்கக்கூடிய வடக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர் AK மூர்த்தி அவர்களுடைய மகனுடைய இல்லத்தில் இந்த பேச்சுவார்த்தை என்பது நடந்திருக்கிறது. மீண்டும் நாளையும் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் சைதை துரைசாமி மற்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஆகியோர் இணைந்து பேசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியராஜன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.